அனைவருக்கும் வணக்கம். ஒருத்தன் வந்து மரத்தடியில் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிறான். அவனோட நண்பன் வந்து பார்த்துட்டு, ஏன்டா இப்படி அழுதுட்டுருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, எங்கள் மாமா இறந்துட்டாருடா, அதை நினச்சி தான் அழுகுறேன். எங்கள் மாமா இறந்தது எனக்கும் தெரியும், ஒரு மாதத்துக்கு முன்னாடி எங்கள் மாமா இறந்துட்டாரு, அதை நினச்சி இப்போ ஏன் அழுகுற அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லைடா எங்கள் மாமா எல்லா சொத்தும் என் பேர் எழுதி வச்சுட்டு இறந்துட்டாருடா, அவர் கல்யாணமே ஆகலை, வாரிசு இல்லாதனால எல்லா சொத்தும் என் பேர் எழுதி வச்சுட்டு இறந்துட்டாருடா, அதை நினைக்கும் போது மனசு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படிங்கிறான். நீ சந்தோஷப்பட்டுக்கோ, எல்லா சொத்தும் உன் பேரில் எழுதி வச்சுக்கிறாருல, அதை நினச்சி நீ சந்தோஷப்பட்டுக்கோ. அவருக்கு 85 வயசு ஆயிடுச்சு, வயசாகி தூங்க தூங்கவே இறந்துட்டார், இயற்கை மரணம் தான், நல்லபடியாக போய் சேர்ந்துட்டாரு, சொத்து உன் பேரில் எழுதியிருக்கிறார், சந்தோஷப்பட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தினான். அப்புறம் கொஞ்ச நாள் ஆகுது, அதே இடத்துல உட்காந்து சத்தம் போட்டு அழுதுட்டுருக்கிறான். இப்போ யார்டா செத்தா, இப்போ ஏன்டா அழுதுட்டுருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லைடா ஒரு வாரத்துக்கு முன்னாடி என் சித்தப்பா இறந்துட்டாரு, அவருக்கு கேன்சர் இருந்துச்சு, நோயை சரிப்படுத்தவே முடியல, கேன்சர் இருந்தனால அவர் கல்யாணமும் பண்ணிக்கல, அவர் சொத்து ஃபுல்லு என் பேர் எழுதி வச்சுட்டாருடா. டேய் சந்தோஷப்பட்டுக்கடா, சொத்து உனக்கு வந்திருக்குது, சந்தோஷப்பட்டுக்கோ. உன் சித்தப்பா மேலே இந்த கதையில் ஒரு ட்விஸ்ட் இருக்குதுங்க, கண்டிப்பாக அந்த ட்விஸ்ட் யாரையும் எதிர்பார்த்துருக்க மாட்டோம், ஏன்னா நானே எதிர்பார்க்கல, அப்படிப்பட்ட எதிர்பாராத ட்விஸ்ட் இருந்துச்சு. வித்தின் செகண்டில் கதை முடிஞ்சிடும், மறக்காமல் கேளுங்க. என்ன இப்போ ஏன்டா அழுகுற, சித்தப்பா வந்து கேன்சரில் இறந்துட்டாரு, சொத்தும் பேரில் இருக்குது, சந்தோஷப்பட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கிறான். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அதே இடத்துல உட்காந்து தேம்பி தேம்பி அழுகுறான். எல்லாத்துக்கும் சத்தம் கேட்குது. நண்பன் ஒடியாந்து, ஏன்டா இப்படி அழுகுற, உன் சத்தம் அங்கே கேட்குது, எதுக்கு இப்படி அழுகுற அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, எங்கள் தாத்தா வந்து காசிக்கு போயிட்டாருடா, எல்லா சொத்தையும் என் பேர் எழுதி வச்சுட்டு போயிட்டாருடா. சரி, இது நல்ல விஷயம் தானே, உங்கள் மாமா, உங்கள் தாத்தா, உங்கள் சித்தப்பா எல்லோரும் உனக்கு நல்லது செஞ்சுருக்குறாங்க, தினமும் காலையில் எழுந்திரிச்சு அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டு நீ உன்னுடைய வேலையை பாரு, இதுக்கே அழுகுற, அழுகுறதுல ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, அட போடா, இனிமேல் எனக்கு சொத்து எழுதி வைக்கிறதுக்கு யார் இருக்கிறா, எங்கள் மாமா, எங்கள் சித்தப்பா, எங்கள் தாத்தா எல்லோரும் வசதியானவங்க, எல்லோரும் என் பேரில் சொத்து எழுதி வச்சுட்டாங்க, இனிமேல் எனக்கு சொத்து எழுதி வைக்கிறதுக்கு யாருமே இல்லைடா அப்படின்னு குண்டை தூக்கி போடுறான். அட பாவி, நீ இப்படி இருப்பேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு சொல்லிட்டு நண்பன் காண்டில் எந்திரிச்சு போயிடுறான். ஸோ இந்த யாருமே ஆக்சுவலி இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான எண்டு, இந்த மாதிரி சில பேரும் இருக்கிறாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.